Chenga Pictures YouTube சேனல்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்மளுடைய தமிழ் கடவுளான அருள்மிகு கந்தசுவாமி முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள கந்தசாமி திருக்கோயிலுடைய வரலாறு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது திருப்போரூர் முருகன் கோவில் என்று அழைக்கப்படுகின்ற இந்த திருத்தலமானது தற்போது செங்கல்பட்டு மாவட்டத்திலே சென்னைக்கு மிக அருகிலே இந்த திருக்கோவிலானது அமையப்பட்டுள்ளது. அதாவது தொண்டை நாட்டில் அமையப்பட்டுள்ள திருப்போரூர் எனும் தொன்மையான இத்தலம் அறுபடை வீடுகளுக்கு ஒப்பான புகழ்பெற்ற திருத்தலமாக அமையப்பட்டுள்ளது. முருகப்பெருமான் அசுரர்களை எதிர்த்து கடலிலே போர் புரிந்த இடம் திருச்செந்தூர், நிலத்திலே போர் புரிந்த இடம் திருப்பரங்குன்றம், அதுபோல விண்ணிலே போர் புரிந்த இடமாக இந்த திருப்போரூர் காட்சியளிக்கின்றார் இங்கே முருகப்பெருமான். இந்த தலமானது கல்வெட்டுகளிலே பழைய நூல்களிலே சமரபுரி, போரியூர், செருவூர், போரிநகர், சமரபதி என பல பெயர்களால் குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் 17ஆம் நூற்றாண்டில் முற்பகுதியில் மீனாட்சி அம்மன் அருள் பெற்ற தவஞானி சிதம்பர சுவாமிகள் இங்கே வந்தபொழுது இந்த இடம் பணக்காடாய் கிடந்துள்ளது. இந்த இடத்திலே ஒரு பனைமரத்துக்கு அடியிலே இந்த முருகப்பெருமான் இங்கே சிதம்பர சுவாமிகளுக்கு காட்சியளிக்கின்றார். அவ்வாறு வள்ளி தேவானையுடன் முருகப்பெருமான் காட்சியளித்த அந்த சிலையை தான் தற்பொழுது இந்த கோவிலில் மூலவர் சிலையாக நாம் வணங்கி கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் கண்ணுவார்பேட்டையில் ஒரு புதிய திருமடம் அமைத்து திருப்போரூர் அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோவிலின் பூஜைகளை கவனித்து வந்தார் அருள்மிகு நவஞானி சிதம்பர சுவாமிகள். மற்றும் நவஞானி சிதம்பர சுவாமிகள் முருகப்பெருமான் மீது சந்திமுறை என்று அழைக்கப்படும் சுமார் 726 திருப்பாடல்களை பாடியுள்ளார். இந்த தலத்துடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு கந்தசுவாமி, வள்ளி தேவானை ஆகிய மூவருடைய சிலையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சுயம்பு வடிவில் இருக்கும். மற்றும் செதுக்காத திருமேனியாக முருகப்பெருமான் இங்கு காட்சியளிக்கிறத நம்ம பார்க்க முடியும். மூலவருக்கு இன்று வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு அபிஷேகமும் செய்யப்படுவது இல்லை. புனசட்டம் மட்டுமே சாற்றப்படுகிறது, புனுக்கு சட்டம் மட்டுமே சாற்றப்படுகிறது. மற்றும் கிழக்கு முகமாக இங்கே காட்சியளிக்கின்ற இந்த மூலவர் சன்னதியில் பார்த்திங்கன்னா அபிஷேகம் ஆராதனை செய்யறதுக்காக கூடுதலாக சீய வடிவிலான வள்ளி தேவானை முருகன் சிலைகளை இங்கே ஒரு பீடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆதிகுரு சிதம்பர சுவாமிகள் இங்கே பிரதிஷ்டை செஞ்சு வச்சுருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நீங்கள் அந்த மூலவர் சிலையை பார்க்கும்போது கீழே பார்த்தீங்கன்னா சின்னதாக சிலை இருக்கிறத நம்ம இங்கே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கின்ற ஒரு சிறிய வள்ளையார் அப்படின்ற ஒரு ஓடையை தான் திருக்குளமாக திருத்தம் செய்து கொடுத்திருக்கிறார் அருள்மிகு தவஞானி சிதம்பர சுவாமிகள். இன்று வரை அந்த திருக்குளம் வத்தந்தே கிடையாது அப்படின்றது இங்கே இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்போரூரில் இருந்த இந்த ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு ஸ்ரீ சக்கரமானது மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஸ்ரீ சக்கரம் இங்கே நவஞானி சிதம்பர சுவாமிகளால் நிறுவப்பட்டுள்ளது.
மற்றும் இந்த திருக்கோயிலுடைய தலவிருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்னி மரம் இங்கு காட்சியளிக்கின்றது. வன்னி மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தொட்டில்கள் கட்டியிருப்பதையும் நம்ம காணலாம். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த வன்னி மரத்தின் அடியிலே தொட்டில் கட்டினா கண்டிப்பாக வந்து குழந்தை பிறக்கிறதா அப்படின்னு சொல்லி ஐதீகமும் இருக்குது. அதனாலேயே இங்கே நிறைய பேர் இந்த தொட்டில் கட்டியிருக்கிறத நம்ம இங்கே பார்க்க முடியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அட்சய பாத்திரம் அப்படின்னு இங்கே வச்சுருக்காங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தவத்திரு சிதம்பர சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் ஒரு பனைமரத்தின் அடியிலிருந்து காட்சி அளிக்கின்றார். அந்த பனைமரத்தின் அடிப்பகுதியை தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அட்சய பாத்திரமாக இங்கே வந்து கடை வச்சு பயன்படுத்தி வராங்க. அந்த காணொலியுமே நான் இப்போது காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த பனைமரத்துடைய அடிப்பகுதி. கிட்டத்தட்ட மிகவும் பழமை வாய்ந்த ஒரு காலம் தொட்டே இங்கே இருக்கின்ற ஒரு அட்சய பாத்திரமாக விளங்குகிறது.
நம்ம கோவிலை சுற்றி வந்த பிறகு இங்கே கிழக்கு முகமாகவும் இங்கே வள்ளி தெய்வானுடன் முருகப்பெருமான் காட்சியளிக்கிறதை நம்ம பார்க்கலாம். அருள்மிகு கந்தசாமி பெருமாள் திருக்கோயிலுடைய வரலாறை மிக சுருக்கமாக சிறப்பாகவும் கூறியிருப்பேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் குடும்பத்தோடு வந்து இங்கே ஐயனை தரிசித்து அவருடைய அருளை பெறுங்க. சகல செல்வங்களும் பெற்று செல்வாக்கோடு வாழுங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தி வாழ வேண்டும் என்று முருகனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.